வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள் தந்தை அவர்களின் சிந்தனை: கோபம் ஒரு தற்கொலை. சினம் கொள்ளல் தற்கொலைக்கு ஒப்பாகும் என்றால் மிகையன்று. சினம் கொள்ளல் ஒரு பழக்கமாகவே கூட மாறிப்போகும். முதலில் ஒரு காரணத்தை வைத்துக்கொண்டு சினம் வந்தாலும் பிறகு பழக்கத்தின் விளைவாக காரணம் இல்லாமலே கூட சினம் வரும். சினம் தணிந்த பின் சினத்தின் விளைவை எண்ணி வருந்தினாலும் பிறகு அந்த சினம் வரும்போது அதனின்றும் தப்ப முடியாது. மகாகவி பாரதியார் ஒரு கவியில சொல்லியிருக்காங்க, சினம் கொள்வார் தமைத்தாமே தீயால் சுட்டு செத்திடுவார் ஒப்பாவார் சினம் கொள்வார்தாம் மனம் கொண்டு தங்கழுத்தை தாமே வெய்ய வாள் கொண்டு கிழித்திடுவார் மாணுவராம். தினம் கோடி முறை மனிதர் சினத்தில் வீழ்வார். சினம் பிறர்மேல் தாம் கொண்டு கவலையாக எய்ததை எண்ணி துயர்க்கடலில் வீழ்ந்து சாவார். வேகாத மனம் கொண்டு களித்து வாழ்வீர் மேதினியில் எது வந்தால் நமக்கென்று மாணுவார் மயங்குவார் என்றார் மகாகவி. இதையே திருவள்ளுவர், சினம் என்னும் சேந்தாரைக் கொல்லி இனமென்னும் ஏமப் புணையச் சுடும். சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு நிலைத்தறைந்தான் கைப்பிழையா தற்று என்றார் திருவள்ளுவர். எனவே பிறர் மீது கொள்ளும் கோபமும் தன் மீதே எழும் கோபமாகிய கவலையும் ஒருவரிடம் காணப்படுமானால் அவர் ஆன்மீகத்தின் பக்கம் அடியெடுத்து வைக்கவே முடியாது. மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனால் வரும். நகையும் உவகையும் கொள்ளும் சினத்தின் பகையும் உளவோ பிற என்றார் திருவள்ளுவர். சினம் கவலை எனுமிரண்டும் மனிதர் வாழ்வை சீரழிக்கும் நச்சாகும் உணர்ந்து கொள்வீர் என்றார் அருள் தந்தை. மனவலிவும் உடல் வலிவும் முயற்சி மற்றும் மதிநுட்பம் ஆராய்ச்சி குலைந்து போகும். தினம் சிறிது நேரம் இதற்கென்று ஒதுக்கி சிந்தித்து சீர்திருத்த இவ்விரண்டு இனம் இனி என்னிடத்தே எழாமல் காப்பேன் என்று பலமுறை கூறு, அப்பொழுது உனக்கு வெற்றி கிட்டும் என்கிறார் நம் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி. அது மட்டும் இல்லாமல் பிறர்க்கும் நமக்கும் பாதிப்பு, அந்த சினத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்பை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, சினம் வரும்போது முகம் விகாரமாகிறது. எவ்வளவுதான் அழகனாயினும் அழகியே ஆயினும் சரி, சினம் வரும்போது அவர்கள் முகம் கோணலாகி பார்க்க சகிக்காததாகி விடுகிறது. எல்லோர் முகமும் அப்படித்தான். நமக்கு கோபம் வரும்போது முகம் எப்படி இருக்கும் என்று கண்ணாடியை எடுத்து வைத்து பார்த்து கொண்டிருக்க நம்மால் முடியாது. ஆனால் பிறருக்கு கோபம் வரும்போது நாம் காண்கிறோம் அல்லவா? அப்போது முக அழகு கெடுவது மட்டுமன்று, உடல் நடுங்கும், கண்கள் சிவக்கும், நாக்கு குளறும், மனம் தடுமாறும், இன்னது செய்கிறோம் இன்னது பேசுகிறோம் என்று கூட தெரியாது. சினம் தணிந்த பிறகும் கூட முன் நடந்ததை எண்ணி பார்க்க வராது. அந்த காட்சியை அப்படியே திரைப்படமாக பிடித்து வைத்து பிறகு காட்டினால் வெட்கப்படும்படியாக இருக்கும். அது மட்டுமா, சினம் உடலையும் கெடுத்து நோயையும் உண்டு பண்ணும் என்கிறார் நம் அருள் தந்தை அவர்கள். ஐயா அவர்களின் சிந்தனையை கேட்டு நாம் அனைவரும் சினமில்லாமல் வாழ்வோம். அருள் தந்தை வாழ்க வளமுடன். நன்றி.